காக்களூர் ஊராட்சியில் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் கால்வாயில் செல்ல வசதி இல்லாததால் சாலையில் தேங்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கொசுக்கள் அதிகளவில் உற்பத்தியாகி நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதால் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்ட தலைநகரை ஒட்டிய ஊராட்சியாக இருப்பது காக்களூர் ஊராட்சியாகும். தொழிற்பேட்டை உள்ள இந்த ஊராட்சியில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஊராட்சிக்குட்பட்ட நந்தவனம் தெருவில் தனிநபர் அடுக்குமாடி குடியிருப்பில் 7 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த வீட்டை தாண்டி பள்ளி, கல்லூரிக்கு செல்பவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், மருத்துவமனைக்கு செல்பவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் நாள்தோறும் சென்று வருகின்றனர். ஆனால் அந்த தனிநபர் குடியிருப்பில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் செல்ல வாய்க்கால் வசதி இல்லாததால் சாலையில் வழிந்தோடுகிறது. இதனால் சாலையில் தேங்கும் கழிவு நீரில் கொசுக்கள் அதிகளவில் உற்பத்தியாகி நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து திமுகவைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் சுபத்ரா ராஜகுமாரிடம் பலமுறை புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. அதனால் பள்ளி, கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் இருசக்கர வாகனத்தை வீட்டிலிருந்து எடுத்துச் செல்ல முடியாத நிலை உள்ளது. எனவே நந்தவனம் தெருவில் கழிவுநீர் தேங்காதவாறு கால்வாய் அமைத்திட மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தினமும் அது வாரத்தில் 3 நாள் 4 நாள் தினமும் இதே வேலை தான். இந்த தண்ணியில் தான் நீச்சல் அடிச்சுன்னு போகிறோம். இது கழிவு நீர் தண்ணி சார். தனிப்பட்ட நபருடைய வீட்டிலேருந்து வெளியே பப்ளிக், அதான் மெயின் ரோட்டில் வருது. நாங்கள் இந்த வழியாக தான் போகிறோம் வரோம். இந்த தண்ணி நிற்கிறதுனால கொசு தொல்லை ஓவராக இருக்குது. குழந்தைங்க இங்கே வந்து நைட் டைம் காலையில் டைம்னா குழந்தைங்க வந்து விளையாடுறது செய்யுது. இதில் வந்து இறங்கி இது பண்ணுதுங்க. அதனால் ஏதாவது நோய் வழப்படுத்துங்க.
நான் காக்களூர் நந்தவனம் தெரு இது. இங்கே வந்து 7 குடித்தனம் இருக்குது. வாரத்தில் வந்து அவங்க தண்ணி எடுக்கிறாங்க. 2 நாள் 3 நாள் தண்ணி எடுக்கிறாங்க.
மிச்சம் இருக்கிற
காலையில் எடுத்தாங்கன்னா சாயங்காலத்துக்குள்ளே தண்ணி வெளியில் லீக் ஆகிடுது. இதே மாதிரி தான் வந்து லீக் ஆகுது. இந்த தெருவில் ஒரு 100 குடும்பம் இருக்குது. இதை தாண்டி தான் பசங்க படிக்கிறதுக்கு போகிறாங்க வராங்க, டியூஷன் போகிறது வர்றது எல்லாமே இதே தான். இதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கொசு ஒரு குழந்தை வச்சுருக்காரு சாரு.
குழந்தை வச்சுருக்கோம், நானும் குழந்தை வச்சுருக்கேன்.
கொசு தொல்லை அதிகமாக இருக்குது.
தினமும் இந்த குழந்தைங்க வெளியே வந்து விளையாடுது, குழந்தைங்க வெளியே வந்து விளையாடுது இந்த தண்ணியில்.
பக்கத்து வீட்டில் வந்து ஜன்னல்லாம் திறக்கவே முடிய மாட்டேங்குது. இதை பற்றி நாங்கள் தலைவர், வார்டு மெம்பர் எல்லா ரெண்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் யாருமே ஆக்ஷன் எடுக்கலை. அவங்களும் வராங்க, பார்க்குறாங்க, சரி இதை பார்த்துடலாம், இதை பண்ணுறோம், அதை பண்ணுறோன்றாங்க. எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க.
இது பூங்கா நகர் நந்தவன ஸ்ட்ரீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டைனேஜ் தண்ணி வந்து லீக் ஆகி வெளில வருது. ஆக்சுவலாக இது ப்ரைவேட் ஆளோட ஒருத்தவங்களோட வீடு இது. இதில் பார்த்தீங்கன்னா குடுத்தனம் பார்த்தீங்கன்னா 7 பேர் இருக்காங்க. அவங்களோட தண்ணி மொத்த தண்ணி ஃபுல்லாக இதில் தான் வருது. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி ஃபுல்லாகிடுது. ஆனால் வந்து எடுக்கிறாங்க, எடுத்து ஒரே நாளில் அது வந்து தண்ணி வந்து ஃபுல்லாகிடுது. இது வந்து சரியான அந்த செப்டி டேங்க் கட்டாதது இருக்கிறதுனால தான் இது இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்றது எங்களோட கருத்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் தான் வந்து ஸ்கூல் பசங்க எல்லாருமே போகிறாங்க, வயசானவங்க போகிறாங்க, எல்லாருமே போகிறாங்க.
பால்வாடி.
முக்கியமான வழி இது, சரிங்களா? இந்த வழியில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்கிறதுனால குழந்தைங்களுக்கு நிறைய டிசீஸ் வருது, மலேரியா வருது. அதுக்கப்புறம் நானும் குழந்தை வச்சிருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கேன் ஃபேமிலி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நான் வாரம் வாரம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாங்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 ஃபேமிலி வந்து பின்னாடி இருக்குது. அவங்க எல்லாருமே இதில் தான் வந்து நடந்து போகிறாங்க, வர்றாங்க. இது தரப்பாக நாங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊர் தலைவர் ஒரு சில இடத்துக்கெல்லாம் சொல்லியிருக்கோம். அவங்களும் வந்து பார்த்துருக்காங்க, பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்க தற்சமயம் என்ன ஆக்ஷனோ அதை மட்டும் தான் எடுக்கிறாங்க. இதுக்கு எங்களுக்கு ஒரு பர்மனெண்ட்டாக சொல்யூஷன் இது வரைக்கும் யாருமே எடுக்கல.